ஹெட்செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. முதல் வந்து 350 ரூபா சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இதோட நான் வீடியோ போடுறேன். இதெல்லாம் போட்டோம்னா நம்ம எப்படி எப்படி இருப்போம், இதோட இந்த ஹெட்செட் நம்ம மாட்டி நம்ம எங்கன்னா யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன், பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கோம். அது வந்து ஏஐ வீடியோனாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ஹெட்செட்டோட ஒரிஜினல் வீடியோ வந்து இதான், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து காலைல ஜாகிங் போகிறது வந்து ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து நீங்கள் இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சவுண்டு குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குங்க. அது போக வந்து நம்ம நிறையா பேர் வெளியூர் போவோம். வெளியூர் போயிட்டு நம்ம அந்த பார்க்கு அந்த மாதிரி இடத்துல உட்காந்துருப்போம். அந்த மாதிரி கேட்குறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம கழுத்தில் வேர் பண்ணிட்டு போதும் ரொம்ப குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அதாவது கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் வந்து இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணி. இதோட பேட்டரி பேக்கப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கண்டிப்பாக கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணால் ஒர்க் ஆகும். அதாவது ஒரு ஃபுல் படமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்க. தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்து ஸ்டாக் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவுசெய்து வாங்குங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you very much.